வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான காலிஃப்ளவர் பட்டாணி சுக்கா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது வந்து சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். வெரைட்டி ரைஸ், தயிர் சாதம், பிரியாணி, இந்த மாதிரி இது எல்லாத்துக்குமே இது தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். வாங்க இந்த அருமையான காலிஃப்ளவர் பட்டாணி சுக்கா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். காலிஃப்ளவர் பட்டாணி சுக்காவுக்கு என்னென்ன அரைக்கணுங்கிறத பார்த்துடலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம், மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம், 2 முந்திரி பருப்பு, இது எல்லாத்தையுமே தனியாக அரைச்சிக்கலாம். இந்த சைஸுக்கு 2 தக்காளி எடுத்திருக்கேன், இதை தனியாக அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் இதில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் அதில் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு காலிஃப்ளவர் வந்து எடுத்திருக்கேன். நான் முன்னாடியே வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். இந்த சைஸுக்கு கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் நல்லா முறுமுறுன்னு வந்துருச்சு. இது வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம வெங்காயம் தக்காளிலாம் வதக்கிட்டு காலிஃப்ளவர் பட்டாணி சேர்த்தோம்னா இந்த அளவுக்கு முறுமுறுன்னு வறுபடாது. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதை வறுத்து தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறமா எல்லாம் வதக்குனதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு பட்டாணி எடுத்திருக்கேன். இப்போ இதையும் நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பட்டாணி நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரியவும் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த வெங்காய பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காய பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுச்சு, கலர் மாறிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுச்சு. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் சோம்புத்தூள், அரை டீஸ்பூன் சிக்கன் மசாலா தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மீடியமான ஃப்ளேமில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் கால் டீஸ்பூன் போல் கறி மசாலா தூள், அதாவது கரம் மசாலா, கறி மசாலா எதுனாலும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அரைச்சி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு மீடியமான ஃப்ளேமில் வதக்கணும். நல்லா தொக்கு மாதிரி வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துலாம். இந்த மசாலாவில் உப்பு சேர்த்தோம்னா தான் காலிஃப்ளவர் பட்டாணி சேர்க்கும்போது உப்பு வந்து நல்லா பிடிக்கும். அதனால் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா தொக்கு மாதிரி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்க காலிஃப்ளவரையும் பட்டாணியையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பிரட்டி விடணும். மீடியமான ஃப்ளேமில் நல்லா சுருண்டு வர அளவுக்கு பிரட்டி பிரட்டி விடணும்.
மீடியமாக வச்சுக்கிட்டு நல்லா அப்படியே அதை நல்லா ட்ரை ஆகி வரணும். ஒன்றும் சொன்னாப்புல அந்த மசாலா எல்லாமே. ஸோ அந்த அளவுக்கு வறுத்து எடுத்தோம்னா அருமையாக ரெடி ஆயிடும்.
இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வந்துடுச்சுன்னு. இப்போ நமக்கு அருமையான பட்டாணி காலிஃப்ளவர் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. அமர்த்திடலாம். ஸோ இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வர அளவுக்கு எடுத்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வெரைட்டி ரைஸு, தயிர் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்றது கூட அருமையாக இருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.